இன்றைய மன்னா. ஞானஸ்நானம், முடிவுகட்டுதல் மற்றும் முளைத்தல். வேத வசனங்கள். மத்தேயு மூன்று ஆறு. தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். ரோமர் ஆறு மூன்று. அல்லது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருக்கிற நாமெல்லாரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறியாமலிருக்கிறீர்களா? ரோமர் ஆறு ஐந்து. ஏனெனில் நாம் அவரோடு கூட அவருடைய மரணத்தின் ரூபத்தில் வளர்ந்திருக்கிறோமானால், நிச்சயமாக அவருடைய உயிர்த்தெழுதலின் ரூபத்திலும் இருப்போம். ஊழியத்தின் வார்த்தைகள். மத்தேயு மூன்று ஐந்து மற்றும் ஆறு. யோர்தான் நதியில் யோவானால் பலர் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றனர் என்பதை வெளிப்படுத்துகின்றன. மக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பது, அவர்களை மூழ்கடிப்பது, தண்ணீரில் அடக்கம் செய்வது மரணத்தை குறிக்கிறது. மனந்திரும்பும் எவரும் அடக்கம் செய்யப்படுவதற்கு மட்டுமே பொருத்தமானவர் என்பதை குறிக்க யோவான் ஸ்நானகன் இதைச் செய்தார். இது பழைய நபரின் முடிவுகட்டுதலையும் குறிக்கிறது. உயிர்த்தெழுதலில் ஒரு புதிய தொடக்கத்தை உணரப்படலாம். கிறிஸ்துவால் ஜீவன்தருபவராக கொண்டுவரப்படுவார். எனவே யோவானின் ஊழியத்தை தொடர்ந்து கிறிஸ்து வந்தார். யோவானின் ஞானஸ்நானம் மனந்திரும்பியவர்களை முடிவுகட்டினது மட்டுமல்ல, ஜீவனுக்காக அவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தது. வேதத்தில் ஞானஸ்நானம் என்பது மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறிக்கிறது. தண்ணீரில் ஞானஸ்நானம் பெறுவது என்பது மரணத்திற்குள் வைக்கப்பட்டு அடக்கம் செய்யப்படுவதாகும். தண்ணீரிலிருந்து எழுப்பப்படுவது என்பது மரணத்திலிருந்து உயிர்த்தெழுப்பப்படுவதாகும். யோவான் ஸ்நானகனின் முன்னிலையில் யாராவது மனந்திரும்பிய போதெல்லாம் யோவான் அவரை தண்ணீருக்குள் வைத்தார். மனந்திரும்பியவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பதன் மூலம் அவர்களும் அவர்களது கடந்த காலமும் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று யோவான் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் அடக்கம் என்பது முடிவு அல்ல, ஏனென்றால் அடக்கம் எப்போதும் உயிர்த்தெழுதலை கொண்டுவருகிறது. இவ்வாறு ஒருபுறம் அடக்கம் என்பது முடிவுகட்டப்படுதல், ஆனால் மறுபுறம் அது முளைப்பும் கூட. யோவான் ஞானஸ்நானத்தில் முடிவுகட்டப்பட்டவர்கள் அவரில் அல்ல, மாறாக அவருக்கு பின் வரவிருந்தவரில் உயிர்த்தெழுப்பப்பட வேண்டும். ஆமென்.